கல்வி இது மாதிரி கல்வி நமக்கு புரியணும். ரெண்டு விஷயமும் புரியக்கூடிய அந்த ஆற்றல் அல்லாஹ் யாருக்கு கொடுக்கணும்? நமக்கு வந்து கொடுக்கணும். அல்லாஹ் கத்துக் கொடுக்கறது இது, புரியுங்களா? இது வந்து பாருங்க, இப்ப வஹீல இது இல்லை, இல்ல தௌராத்துல அது இல்ல இல்ல. அப்ப அதனால தானே இது ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் போய் அவர் போய் கத்துக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு அதை பாருங்க. மூசா நபி இந்த ட்ரைனிங் பீரியட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஊரை போய் அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அந்த ஊர் தான் பாலஸ்தீன் தான் உங்களுடைய ஊர், 7வது அத்தியாயம் எடுத்து பாருங்க. குற்ற பாவிகளுடைய வீட்டை அதிசீக்கிரம் உங்களுக்கு நான் காட்டுவேன்னு சொல்ல மேலே போவார், தௌராத் கொடுக்கப்பட்டிருக்கும், கீழே இறங்கி வருவார். கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பாலஸ்தீனுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி போவாங்க. அந்த மண்ணு செல்வம் அந்த ப்ராசஸ் நடக்கும். அதெல்லாம் பயங்கரமான படிப்பு, நீங்கள் அதெல்லாம் விளக்கவே முடியாது, அவ்வளோ விஷயம் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் யோசனை பண்ணீங்கன்னா அவ்வளோ கிடைக்கும். அதில் அந்த மண்ணு செல்வா போகிற அதெல்லாம் சம்பவம் சம்பவம் நம்ம பார்க்குறோம். வாய் கொழுப்பு உங்களுக்கு தின்னது உங்களுக்கு இப்படி நினைக்கிறோம் நம்ம. ஏதோ சாப்பிட்டாங்க சும்மாவெல்லாம் அவங்க கேட்கல, இதுக்கு பதிலாக அது கொடுங்கன்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கு, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு பின்னாடியும் பெரிய ஹிக்மத். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மூசா நபி டெவலப் ஆயிட்டாங்களா அறிவுல? பாலஸ்தீனை டைரக்டா போனாங்களா? பாலஸ்தீனுக்கு மூசா நபி டைரக்டா போனாங்களா? அல்லாஹ் சொன்னா அந்த ஊரை போய் வாசல் வரைக்கும் சண்டை போடுங்கன்ட்டு நேரா வாங்க படையெடுங்க போனாங்களா? போல. முதல்ல 12 தலைவரை செலக்ட் பண்றாங்க. 12 கிளையினர்ல இருந்து 12 பேரை அமீரா முதல்ல போடுறாங்க. நீ 12 பேர் அமீர், நீ 12 பேரும் கொண்ட ஒரு ஆய்வு குழு, இவங்க போய் பாலஸ்தீன் போய் ஆய்வு பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. அங்க இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, அங்க எதிரியுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதெல்லாம் போயிட்டு வந்து எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க. இந்த அறிவு எங்க இருந்து கிடைச்சது? பாலஸ்தீனுக்கு போதான் தௌராத்துல இருக்கும். பாலஸ்தீன்ல போய் எப்படி அடிக்கணுங்கிறது நீங்க தான் எடுக்கணும். மூளை கொடுத்துருக்கான் நமக்கு, அதுக்கு தான் கொடுத்துருக்கான்ல. இப்ப அறிவு என்ன விஷயம்னா, இவர் இவங்க ஒன்றும் பண்றாங்க. தௌராத்துல என்ன இருக்கு, அந்த ஊர் தான் நீங்க ஊருப்பா, அந்த ஊர் தான் நீங்க அடிக்க போறீங்க, இவ்வளவுதான் மேட்ரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் கூட இன்ஷால்லா கடைசியா சொல்றேன். அந்த ஹுதைபியால இருந்து ரசூலா எப்படி அதை எடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையும் பாருங்க, முழு வழிகாட்டுதல் ரசூலுல்லாஹ்வுக்கு வரவே இல்லை. முழு வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரவே இல்லை. இது தப்பா புரிஞ்சுக்காதீங்க, ரசூலுல்லாஹ்வே அறகுறையா தான் தெரியுமான்னு இப்படி இல்லை. அவர்களுடைய அறிவை கொண்டு நடக்கிற மாதிரி அல்லாஹ் வந்து செட் பண்ணி தான் கொடுத்தோம். தவறு செய்யும் போது அல்லாஹ் வந்து டக்குன்னு சப்போர்ட் பண்ணி, இந்த சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கும்போது கையில பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம், திடீர்னு கையை விட்டுருவோம். அவன் பிடிச்சிருக்காங்க தைரியத்தான் ஓடிட்டு போயிட்டே இருப்பான். குழந்தை தப்பு பண்ணும்போது கப்புன்னு அப்படி பிடிச்சிரும். அதுதான் அல்லாஹ் பண்ணான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர் தந்திரங்கள் அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே டிசைட் பண்ணதுதான். தவறு செய்யும் போது அல்லாஹ் கரெக்ட் பண்ணி கொடுத்தான், அவ்வளவுதான். இது வஹி வந்துச்சு அவங்க இப்படிலாம் செஞ்சாங்க அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஸ்டெப்ஸ்ல தான் இருந்தது. அப்போ இங்க விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த அறிவு வந்து அவங்க பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பக்கா பிளான். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது. யாரு? மூசா நபி. இந்த கிளர் இஸ்லாமுடைய அந்த ட்ரைனிங் செக்ஷன் போயிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் அவங்களுடைய அறிவு பார்த்தீங்கன்னா செம்ம. அவங்க வந்து எங்கேயுமே மிஸ்டேக்லாம் பண்ணவே இல்லை. அது பிளான். அதுக்கப்புறம் தான் ஃபிரௌன் இருந்து அது வெளியே வர்றது, இது எல்லாமே நடக்குது. இதுல இந்த ரெண்டு தகுதி நமக்கு இருந்தா இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அந்த ஹிக்மத் வந்து அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுப்பான். முதல் தகுதி அல்லாஹ்வுடைய ரஹமத்து, ரெண்டாவது தகுதி அல்லாஹ் நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கணும். அப்ப இந்த அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்?
அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? பண்ணா என்ன விஷயம்னா, அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்குன்னு சில கிரைட்டீரியா, சில தகுதிகள் அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரு முக்கியமான தகுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பூமியில் இருப்பவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் வானத்தில் இருப்பவன் உங்களுக்கு அருள் செய்வான். கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்க ரஹமத்து செஞ்சீங்கன்னா வானத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்க அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வாங்கிறேன். அப்போ மனிதர்களுடைய கவலையை நம்ம கவலையை நாம நினைக்கணும், புரியுதா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் வஹி வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வரும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி அவங்க பயப்படுறாங்க. அப்போ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்க? அதுதான் தகுதி, அல்லாஹ்வுடைய அருள் வாங்குறதுக்கான தகுதி. நீங்க ஏழைகளை அரவணைக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க, சிரமத்தில் இருப்பவர்களுடைய சிரமங்களை நீக்குபவர்களா இருக்கீங்க, இதுதான் தகுதி. இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணீங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த குவாலிஃபிகேஷன். அவர் எப்படிப்பட்டவர்? இரக்க குணமுடையவராக இருந்தா. அப்ப நம்முடைய உள்ளம் நாம கடினமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு கடல் சங்கமிக்கிற அந்த இல்மு கிடைக்காது. இந்த ஹதீஸ்லேயே பாருங்க, புகாரில 4689 ஹதீஸ். அதுல வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன் யார் சிறந்தவரோ அவர் தான் பின்னாடியும் சிறந்தவர்ங்கிறாங்க. அப்போ உங்க கேரக்டரே டிஃபால்ட்டா எப்படி இருக்கணும்? ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியது. எல்லாம் கேலி பண்ணுவாங்க, பர்றா ஏழைகளுக்கு உதவி செஞ்சா குர்ஆன் புரியுமா? ஆமா, அவனுக்கு தான் புரியும். ஏழைகளுக்கு உதவி செய்யறது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது, மனிதர்களிடத்துல மென்மையா நடக்கிறது, இந்த தகுதிகள் நமக்கு இருந்தா மட்டும்தான் அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய எலிஜிபிலிட்டி நம்ம வருவோம். அவனுக்கு தான் இந்த பூமியில இறுதி நாள்ல நடக்கிற நிகழ்வுகள் அல்லாஹ் புரிய வைப்பான். இது வந்து சும்மாலாம் கிடையாது, இது பல விஷயங்களுக்கு சான்றா நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ இந்த தகுதி வந்து அவர் சொல்றாரு, இந்த தகுதி அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் காட்டணும்னா அதற்குண்டான எலிஜிபிலிட்டி நீங்க இருக்கணும் அப்படிங்கிறான். இதே பாருங்க, மூணாவது அத்தியாயத்துல நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான்ல, பொறுமையின் மூலம் உதவி தேடுங்க, பொறுமையாளர் தர அல்லாஹ் வேற யாரையும் நேசிக்கிறது இல்லை. 3200 எடுங்க, பொறுமை கடைபிடிங்கள் மூமின்களைங்கிறான். பொறுமையின் மூலம் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கன்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல 45வது வசனம் சொல்றான். ஸோ இது மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறதை நீங்க முதல்ல ரியலைஸ் பண்ணணும். அப்போ வந்து ஒரு விவசாயி தூக்கு போட்டு சாரம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹிதாயத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. ரோட்ல ஒருத்தன் வந்து சாப்பாடு இல்லாம ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அது உங்களுக்கு டிஸ்டர்பே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நேர்வழி வந்து கிடைக்காது. அப்போ அடுத்தவங்களுடைய கவலையை வந்து நீங்க வந்து உணரணும். அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து கல்வி ஞானம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அந்த கல்வி ஞானம் எப்படி கிடைக்கும்? ரஹமத் இருக்கணுங்கிறது ஒரு கிரைட்டீரியா. இப்போ நீங்க இரக்க குணமுடையவரா இருக்கிறீங்க, அப்போ அந்த ஒரு இதுல இருக்கிறீங்க. அப்போ ரெண்டாவது, இப்போ இரக்கம் இருக்கிற சிலருக்கு இந்த கல்வி கிடைக்காமல கூட இருக்கு. அவங்க கேட்பாங்க, அப்போ அன்னை தெரசாவுக்கு நேர்வழி கிடைச்சிருச்சா? எல்லாம் வருவாங்க, அன்னை தெரசாவுக்கு வந்து நேர்வழி கிடைச்சிருச்சா, அப்போ இவங்களுக்கு கிடைச்சிருச்சா, அவங்களுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு. கிடைக்கல. அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா இன்னொரு மேட்டரும் நல்லா சொல்றோம். அந்த கல்வி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முயற்சி செய்யணுங்கிறோம். அன்னை தெரசா வேதத்தை படிக்கிறது முயற்சி செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நேர்வழி கிடைச்சிருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த இரக்க குணத்துக்கு, அவங்களுடைய அந்த நல்ல உள்ளத்துக்கு அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? அந்த வேதத்துடைய அந்த விளக்கம் கண்டிப்பா அவங்களால உணர முடியும். இது இறைவனுடைய பேச்சுன்னு உணர முடியுமா? முடியாது.
அந்த வலி நீங்க ஃபீல் பண்றீங்க, அதே வலி தானே குர்ஆன்ல இருக்கு. அப்போ மெர்ஜ் ஆகுமா இல்லையா அந்த ஈமானு, அந்த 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 இது போய் அப்படியே மெர்ஜ் ஆகுமா இல்லையா? அதுதான் உண்மைப்படுத்து, அதான் சித்திக்குங்கிறது, சும்மா கிடையாது. அப்போ என்ன விஷயம்னா, முயற்சி எதை நீங்க பண்றீங்களோ, அப்போ கல்வி உங்களுக்கு கிடைக்கணும்னா அதுக்குண்டான முயற்சியும் உங்களுக்கு இருக்கணுங்கிற. அப்போ அல்லாஹ்வுடைய ரஹமத்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இரக்கம் குணம் கொண்டவரா இருக்கணும். நீங்க வந்து கல்வி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எந்த துறையில நீங்க இருக்கிறீங்களோ அந்த துறையோட கல்வி வந்து நீங்க தேடணுங்கிறோம். அது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான் 53 அத்தியாயத்துல 39 வசனத்துல, வ அன்ன லைஸ லில் இன்சான இல்லா மாசா, மனிதன் எதற்காக முயற்சித்தானோ அதை தவிர வேறு எதையும் அவன் பெறுவதில்லை அப்படிங்கிறான். அப்ப எதை விதைச்சோமோ அதைத்தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். நம்ம மாங்காவை விதைச்சிட்டு நம்ம அரிசி வரலைன்னு புலம்ப முடியாது. நம்ம என்ன விதைச்சோமோ அதுதான் நம்ம பெற முடியும். இப்ப நம்ம தேடவே இல்லை. அப்ப நம்ம வந்து இந்த கல்வியை நோக்கி நம்ம தேடாமலே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து அந்த கல்வி வந்து கிடைக்காது. ஸோ இந்த முயற்சி வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது இது. இந்த ரெண்டு தகுதி புரியுதா? அப்ப ரெண்டு கடல்கள் சங்கமிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு தகுதிகள் நமக்குள்ள இருக்காது, என்கிட்டயும் இல்லை. ஆனா வளர்த்திக்குவோம் இன்ஷால்லா, நாமளும் வளர்த்துவோம், நீங்களும் வளர்த்துங்க. அழைப்பு தான் விடுக்கிறோம். இதை நம்ம வளர்த்திக்கணும். நாட்டில் நடக்கிற எல்லாமே பார்ப்போம், உலகம் எவ்வளோ ஜுல்முல நிறைஞ்சிருக்கு. கேட்டால் என்னங்கிறாங்க, சில சகோதரர்கள் கேட்பாங்க, யாஜூஜ் மாஜூஜ் வந்தால் ரொம்ப அடக்குமுறை செய்வாங்கன்னு இருக்கு, நீ சொல்றது உண்மையா இருந்தா யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்குவாங்கன்னு இருக்கு, கடுமையா வந்து சிரமத்தை படுத்துவாங்கன்னு இருக்கு, இப்ப எங்க இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன போய் பதில் சொல்றது? நீ வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, நாம பார்க்காம இருந்துகிட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்படலைங்கிறீங்க. எவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறாங்க. இப்ப நேற்று ஒரு பேப்பர்ல வந்தது, வறுமையின் காரணமாக எத்தனை பேர் சாவுறாங்க, தொழிலெல்லாம் மூடப்படுதுங்க, தொடர்ச்சியா மூடப்பட்டுக்கிட்டே வருது. இதெல்லாம் நீங்க கடந்து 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 போயிட்டு எதுவுமே நடக்கலைன்னா உங்க வீடு இடிஞ்சு விழுந்தா தான் நம்புவீங்களான்னு, உங்க தலைக்கு மேல இடி விழுந்தா மட்டும்தான் ஊருக்குள்ள பிரச்சனை இருக்கிறது நம்புவீங்களான்னு, உங்க சோறு தட்டு எட்டி வைக்கப்பட்டாதான் வறுமை இருக்குன்னு நம்புவோமா என்ன? எல்லாம் நாசமா போச்சு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாடும் வந்து எதனால வந்து ஏழை நாடா, ஏழை நாடுங்கிறது என்ன, ஏழை நாடுடைய கிரைட்டீரியா என்ன? எல்லாமே இங்க மோசடியா இருக்குங்க. அந்த கரன்சி மூலமா அப்படி போட்டு ஏமாத்துறான். கரன்சியோட ஹிக்மத் என்னன்னு நம்ம பாக்குறது இல்ல. ஏழை நாடுங்கிறான், ஏழை நாட்டுல எல்லாம் விளையுது, பணக்கார நாட்டுல எதுவும் விளையிறது இல்ல. எப்படி அது பணக்கார நாடாயிரும், இது எப்படி ஏழை நாடாயிரும்? இன்னைக்கு வந்து கரண்ட் கட்டு, எந்த நாடு தப்பிக்கும்? டிரான்ஸ்போர்ட்டு கட்டுங்க, போற வர டிரான்ஸ்போர்ட்டு கட்டு, கேரளா தப்பிச்சுக்கும். மீன் பிடிக்கிறதுக்கு மீன் இருக்கு, அவங்கள்ட்ட தேங்காய் அவ்வளோ இருக்குது, விவசாயம் இருக்கு, மரங்கள் இருக்கு, அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு போவாங்க. 50 வருஷம் கழிச்சு கரண்ட் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யாருக்கு பிரச்சனை? எவன் சென்னைக்கு பிரச்சனை. ஏன் எல்லாம் இங்கிருந்து போகணும், அதானே, எல்லாம் இங்கிருந்து தொடர்பு போகணும். ஆனா என்ன பண்றான், இப்படி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் கேள்விப்படுறோமா? இது எக்ஸ்போர்ட் ஆகுது, மீன் எக்ஸ்போர்ட் ஆகுது, எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்ப அங்க உட்காந்துக்கிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்றவன் நம்மகிட்ட எப்படி, நம்மளோட எப்படி பணக்காரனா இருக்கிறான்? நான் போட்டாதாங்க அவனுக்கு சோறு, நான் அனுப்புனாதான் அவன் சோத்துல கை வைக்க முடியும். அவன் எப்படி என்னை வந்து ஏழை நாடுன்னு சொல்றான்?
அதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குன்னு பார்க்க மாட்டீங்களா? அந்த சூழ்ச்சியை உடைக்கக்கூடியது குர்ஆன், சும்மா கிடையாது. அதுதான் அல்லாமா இக்பால் இந்த மாதிரியான நாட்கள்லாம் பண்றாங்க. பேங்கிங் சிஸ்டம்ல அதெல்லாம் பண்றாங்க. ஃபசாதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபசாதை நீங்க உணரல. இன்ஷால்லா அது கரன்சி பத்தி டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு பேசுவோம். இந்த ஃபேக் கரன்சியுடைய இது என்ன, அதோடைய பாதிப்பு என்ன, அவங்க எப்படி வந்து நம்மளை முட்டாளாக்குறாங்க, இது வந்து முக்கியமாக பார்ப்போம். அப்போ இப்போ இந்த தகுதி அல்லாஹ்வுடைய இல்மு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊசலாட்டங்களை நம்ம கடந்து வர வேண்டியது, சும்மா வந்து கிடையாது. ஏன்னா இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய படிப்பு வரலாற்று வந்து நம்ம நிறைய படிப்புன்னு எடுக்கிறோம்ல, அதற்கு வந்து பல விதமான தடைகள் வரும், எந்த பயங்கர விதவிதமான மிரட்டல்கள் வரும், எந்த ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு கல்வி கிடைக்கும்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுல ஒரு பாயிண்ட் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அது சிந்திக்க வேண்டிய பாயிண்ட். என்ன சொல்றாருன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்களே, ஒரு காலம் வரும் தீனை வந்து கையில வச்சிருக்கிறவன் நெருப்பு கங்க கையில வச்சிருக்கிறவன் மாதிரி அந்த சொல்ல வரும்டா. அந்த ப்ரெஷர்ல நீ யார் இருக்கிறானோ அவனுக்கு தான் கல்வி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து அந்த அச்சுறுத்தல் கொடுக்கப்படுதா? நாம பேசுறது யாஜூஜ் மாஜூஜ் வந்துட்டாங்கன்ட்டு கீழே கமெண்ட்ல ஒருத்தர் போடுறாரு, இவங்க ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் பிடிக்கிறாங்கன்னு. இந்த யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கிறதுக்கும் IS இஸ்லாம் சொல்லும் அரசியல்னு பேசினாலே இன்னைக்கு யார் மிரட்டுறா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அரசியல் வாழ்க்கையை நாம பிரசன்ட் பண்ணிட்டோம். உடனே என்ன சொல்றாங்க? நீ வந்து தீவிரவாதத்தை போதிக்கிறீங்க, நீங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்க, உங்களை போன்றவர்களால் தான் தீவிரவாதிகள் உருவானார்கள்ங்கிறாங்க. அப்ப குர்ஆன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்கள் எடுத்து நம்ம படிப்பினையா சொல்றோம். வன்முறை கூடாதுங்கிறோம், அநியாயமா ஒரு உயிர் வந்து கொல்லப்படக்கூடாதுங்கிறோம், ஏழைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறோம். ஆனா யாரோட தொடர்பு படுத்துறாங்க? மிரட்டுறாங்க. இந்த மிரட்டல்கள்லாம் தற்செயலா வரல, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வர்ற சோதனைகள்ங்கிறது ரியலைஸ் பண்ணுங்கிற. இது வந்து தற்செயலா வர்றது இல்லையா, இது அல்லாஹ் வந்து நமக்கு வைக்கிற டெஸ்ட். கிரவுண்ட்ல நிக்கிறானா ஓடுறானான்னு பாக்குறான்ல, நின்னா அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும், அதுல கல்வி கிடைக்கும். இல்ல நம்ம அப்பயே ஓடி இருந்தோம்னு வச்சுங்க. இது சில முன்னெச்சரிக்கையான காரணங்களுக்காக இந்த டாபிக் நம்ம தொடாம இருக்கோங்கிறாங்களா, அந்த முன்னெச்சரிக்கை தான் வழிகேடு. புரியுதா? சில காரணங்களால தான் இந்த சப்ஜெக்ட்ல நாங்க பேசாம இருக்கோம்னு எல்லா ஃபிர்காவும் சொல்லுதா? அந்த காரணம் இருக்குல்ல, அதுதான் வழிகேடு. ஏன்னா அது அல்லாஹ் மேல தவக்குல் வைக்காம இவங்க காட்டுற அந்த பூச்சாண்டிக்கே நம்ம என்ன பண்ணிடுறோம், ரிவர்ஸ் ஆயிடுறோம். இப்போ இந்த பூச்சாண்டி கடந்து வந்தா நாங்க பேசுவோம், உங்களால நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. நாங்க வன்முறையை ஆதரிப்பவங்களும் அல்ல. நாம ஒரு காலத்திலையும் தீவிரவாதத்தை யார் சப்போர்ட் பண்ணி பேசுறா? சில தீவிரவாதத்தை பத்தியும் நம்ம பேசலாம். இந்த ISIS யார் உருவாக்குனா, ஏன் அந்த 20 வருஷமா மட்டுமே தீவிரவாத இயக்கங்கள் இருக்கு? இருக்கணும்ல, காலகாலத்துக்கு தீவிரவாத இயக்கம் இருக்கணும்ல. இஸ்லாம் 1400 வருஷமா இருக்கு, 1400 வருஷமா தீவிரவாதியும் இருக்கணும்ல. அப்ப ஏன் அது 25 வருஷமா மட்டும் தீவிரவாதி முளைச்சிட்டே இருக்கிறான்? அப்ப இதுக்கெல்லாம் என்ன விஷயம் அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து இந்த டெஸ்ட் எல்லாம் நமக்கு வைப்பான். இந்த உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பயம் இருக்குன்னா அன்னைக்கு கூட கர்பலா பேசும்போது கூட சொன்னல, ஒன்னும் அல்லாஹ்வுடைய பயம் இல்லைன்னா உயிர் பயம், இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் ஒரு மூமினுக்கு இருக்கும்ட்ட. அது நானா பேசினா அது பாத்தீங்கன்னா இவரும் அதை தான் சொல்றாரு. இந்த பயம் கடந்து நம்ம வெளியே வந்தா மட்டும் அல்லாஹ் சொல்றான், ஓரளவு அச்சத்தால் உங்களை சோதிப்போங்கிறான். அப்ப தீன நிலைநாட்டுறதுக்கு உறுதியான மக்கள் தேவை, அது வந்து ரொம்ப டெம்பர்மெண்ட் தேவை. அப்ப அவங்க இது எல்லாமே கடந்து வரணும், சிரமத்தை கடந்து வரணும், உடல் சோர்வை கடந்து வரணும், பொருளாதார இழப்பை கடந்து வரணும். இதெல்லாம் கடந்து வந்தா தான் குர்ஆனே புரியும்.
குர்ஆன் புரிஞ்சாதான் நான் இதெல்லாம் கடப்பேன்னு நீங்க பேச முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் உங்களுடைய இதாயிரணும். ஒரு சகோதரி கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஃபிரோஸ் ரிஹானன்ட்டு, இந்த இஸ்லாம்னு அந்த அடிப்பணிதல்னு சொல்லிட்டு ஒரு பயான் போட்டிருந்தேன்ல, அந்த பயானுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அருமையான கமெண்ட். அது என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒருவர் அல்லாஹ்விடம் மனதளவில் சரணடைந்தால் அப்போதுதான் அல்லாஹ் தான் யார் என்பதையும் அவனுடைய இந்த உலகமும் என்ன என்பதையும் தெளிவாக புரிய வைப்பான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாம் அல்லாஹ்விடத்துல சப்மிட் ஆயிட்டோம்னா தான் இந்த துனியாவில் நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே, சூட்சுமங்கள் எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் உண்மை. அப்ப இது வந்து இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, நாங்க அல்லாஹ்வை நேசிக்கிறோம்னு நம்ம வாயில சொல்ல முடியாது. ஏன்னா அந்த டெஸ்ட் நாம வைக்க போறதில்ல, அல்லாஹ்வே வைப்போம். உங்க வாத்தியார் அல்லாஹ், நீங்க பிட் அடிச்செல்லாம் பாஸ் பண்ண முடியாது. அப்ப இந்த டெஸ்ட் அல்லாஹ் டெஸ்ட் பண்ணி நம்மளை வந்து இல்ல இவன் வந்து யாருடைய அச்சுறுத்தலுக்கு இவன் பயப்பட மாட்டான், இவன் என்னுடைய தீனுக்கான சரியான ஆளு அப்படிங்கிற திருப்தி யாருக்கு வரணும்? அப்போ எவ்வளோ பெரிய ரிஸ்க்ல இந்த சத்தியம் இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டேஜை தாண்டி இந்த பக்கம் வரும்போது தான் வேர்ல்டு பாலிடிக்ஸ் என்னங்கிறது புரியும். யாஜூஜ் மாஜூஜ் வந்துட்டாங்களா வரலையாங்கிறது புரியும். தஜ்ஜாலுடைய ஃபித்னா என்னங்கிறது புரியும். மூமினை தவிர வேற யாரும் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஏன் அதை சொன்னாங்க? இப்போ நம்மகிட்ட தியாகங்களை வந்து அல்லாஹ் கேட்பான். அதை எடுத்து காணிக்கையா வச்சா மட்டும்தான் அந்த புக்கே நமக்கு இல்முங்கிற புக்கே ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் சும்மா கட கடன் நம்ம போய்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அந்த இல்முங்கிற அந்த ஸ்டேஜ் டக்கு டக்குன்னு போயிட்டே இருப்போம். இந்த பூச்சாண்டிக்கே பயந்துட்டோம், ஐயோ இப்படிங்கிறாங்களே, இவங்களோட சேரக்கூடாதுங்கிறாங்களே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா உங்களை தான் நாங்கள் கை காட்டுவோம், இவங்களை தான் காட்டுவோம், அப்படி இப்படி இந்த பூச்சாண்டியெல்லாம் தூக்கி சைடில் வச்சிருவோம். அல்லாஹ்வை நாம பாதுகாவலர்களாக எடுத்துக்குவோம். நீங்க அல்லாஹ் அல்லாதவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கிட்டா யாரு காப்பா? சிலந்தி எல்லாம் சொல்றாங்க, சிலந்தியுடைய இதை வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு மிக பாதுகாப்பான வீட்டில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, பலவீனமான அது வீடுங்கிறான். இப்போ அல்லாஹ் சொல்றான், மனிதனுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் இடையில் சூழ்ந்து இருக்கிறான் அல்லாஹ். அப்போ இந்த தகுதி நமக்கு ஏற்பட்டுருச்சா இல்லையா, உண்மையிலே நம்ம மனிதர்கள் அடுத்த இரக்கம் உள்ளவர்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பான். 8வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல சொல்றான். இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு நாம தகுதியுள்ளவர்களா இருந்தா அல்லாஹ் நம்மளை வந்து தேர்ந்தெடுப்போம். அப்ப அதற்கு தகுதி உடையவர்களாக நாம வந்து இருக்கணும்ன்றது யார் வந்து சர்டிஃபிகேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது. தீன் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, குர்ஆன் உங்களுக்கு புரியும் அப்படின்னா, உயிர் பயம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்காக எதை வேணாலும் நான் தியாகம் பண்ணுவேங்கிற அந்த டெடிகேஷன் உங்க உள்ளத்துல இருந்தா, நீங்க அதை ப்ரூஃப் பண்ணி இருந்தா, அதை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணி இருந்தா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல உங்களை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமுக்குள்ள உள்ள விடுவான். அதற்கப்புறம் உங்களை அறிஞர்கள் காட்டி கொடுப்பான். இன்னைக்கும் எடுத்துங்க, நாம நுழையும் போது எத்தனை அறிஞர்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தோமா? நம்ம ஃபர்ஸ்ட் நாம ஒரு சில விஷயங்கள் சிந்தனை எடுக்கும்போது இவ்வளோ ஆலிம்கள் இருக்கான்னு சொன்னோமா, யாருமே தெரியல, ஒருத்தன் கூட கண்ணில் சிக்க மாட்டேங்க, ஆலிமே யாருமே சிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளால அந்த அளவுக்கு எடுக்கவும் முடியாது, நமக்கு கெப்பாசிட்டியும் இல்லை, என்ன பண்றது? ரெண்டு ஆப்ஷன் யோசிச்சோமா இல்லையா? உட்காந்துக்கலாமா இல்லை முன்னாடி ஃப்ரண்ட்ல போலாமா? யோசிச்சோமா இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் அறிஞர்கள், அங்கீகாரம் பெற்றவர்கள், எங்களை தாண்டி கல்வி கிடையாது.
அறிஞர்கள்
ஆலிம்கள் இல்லை அப்படிங்கிறாரு.
ஆலிம்கள் கிடையாது, வேற சொல்றாங்க.
இல்லை இல்லைங்க, சொல்றது நம்மளை சொல்றதில்ல, அவங்க சொல்றது யார் அப்படின்னா மௌலானா மௌதூதி ஆலிம் கிடையாதம்மா, யார் ஆலிம் கிடையாதம்மா, இவர் ஆலிம் கிடையாது.
அவர் ஆலிம்
பொதுவான சர்டிஃபிகேட்லாம் யாருக்குமே கொடுக்க முடியாது. எப்படி வந்து தஜ்ஜாலுடைய நெத்தியில வந்து காஃபர் இருக்கிறது யாருனாலுமே உணர முடியாது. இங்க எவன் ஆலிம்ங்கிறது மூமினுக்கு மட்டும் தான் தெரியும். யார் ஆலிமுங்கிறது மூமினுக்கு தான் தெரியும். அவனுடைய இல்மு தான் அந்த இல்முக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கும். ஒரு மூமினுடைய இல்மு ஒரு ஆலிமுடைய இல்மு கூட மெர்ஜ் ஆகும். பார்த்தீங்களா, நான் சொன்னல மூமியோட இது சொன்னோம்ல, என்ன சொன்ன, யதார்த்தமா நம்ம பேசுவோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் எழுதி வச்சிருப்பாங்க.
சிந்தனையாளர்,
யாரு?
சிந்தனையாளர் அவங்க சிந்தனையை வந்து
இல்லை இல்லை, அதுதான் அவங்களும் அதுதானே சொல்றாங்க. இவங்களாம் பிலாசபர் தான், சிந்தனையாளங்கிறது ஃபிக்ரு, இந்த ஃபிக்ரு கொடுக்குறவங்க தான், ஃபிக்ரு அஹ்லுல் ஃபிக்ரு தான். இப்போ ரசூலா ஹீரா கோவில போய் என்ன பண்ண, திக்ரு பண்ணாங்களா ஃபிக்ரு பண்ணாங்களா, என்ன பண்ண? அஹ்லுல் ஃபிக்ரு தான் ரசூலா. யார் அப்புறம் அங்க போய் ஹீரா குகையில உட்கார்ந்தனால தான் ஜிப்ரீல் வந்து அனுப்பி இருக்கையிலே ரொம்ப கவலைப்படுற ஆள், நாட்டு நடப்புல வந்து இருக்கையிலே ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறவர் இவர் தான். இவர் தான் லீட் பண்ணுவாரு, இவர் தான் வந்து ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணாரு. அபூபக்கர் லியானும் கவலைப்பட்டவர் தான், ரசூல்லாவும் கவலைப்பட்டவர் தான். ஆனா கவலை யாருக்கு ஜாஸ்தியா அல்லாவுக்கு தெரியுது, ரசூல்லாவுடைய கவலை ஜாஸ்தியா தெரியும். இவர் ஹீரா குகைக்கே போயிட்டார், ஊரே வேணான்னு போயிட்டாரு. என்னடா ஊர் இது? அவருக்கு ஏன் கவலை வந்துச்சுன்னா, சிரியாவுக்கு அவங்க வியாபாரத்துக்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா கவலை வரலைங்க, அவங்க உட்காந்து சிலை வழிபாடு நடந்துட்டு இருக்கலாம் கவலைப்படல. அவர் கவலைப்பட்ட விஷயம் வேற. அவர் போய் பார்க்குறாரு, இந்த பகுதி இவ்வளோ செழிப்பா இருக்கு, இந்த பகுதி இவ்வளோ காஞ்சி போய் கிடக்கு, என்னடா இது ஒரு மிஸ்பேலன்ஸ் இருக்கே, இது ஏன் இப்படி இருக்கு, இங்கே அவன் பிறந்தான் அங்கே அவன் பிறந்தான், வேற எதுவுமே கிடையாது, ஏன் மிஸ்பேலன்ஸ் இருக்கு? அதான் அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது ஏதாவது பண்ண முடியுமா, இதுக்கு ஏற்பாடே இல்லையா, அல்லா தான் என்னையும் நம்ம இங்கே இருக்கிற மக்களையும் படைச்சிருக்கான், அல்லா தான் அந்த மக்களையும் படைச்சிருக்கான். அங்கே ஆறு இருக்குது, அங்கே விவசாயம் இருக்குது, அங்கே இது இருக்குது, இது இருக்குது, அது அவனதுங்கிறான். அங்கே மன்னர் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணி அவன் என்னென்னமோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். இங்கே இருக்கிற மக்களுக்கு அடிப்படை தேவைகளே கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டையும் உட்காந்து அங்கே போய் சொல்யூஷன் போய் தேடுறாங்க. அவங்க தேடின சொல்யூஷன் இது. நான் சொல்லுவேன், அவங்க இல்லைம்பாங்க. உணர்றவங்களுக்கு உணர முடியும் என்ன சொல்யூஷன் அவங்க தேடினாங்கிறது. அப்போ அவங்களால முடிஞ்ச அந்த எஃபர்ட்டும் போட்டுட்டே இருந்தாங்க. முடிஞ்சா ஒரு ஏழையை வந்து அரவணைக்கிறது, முடிஞ்சா ஒருத்தனை வந்து விடுதலை செய்யறது. ஜைத் பின் ஹாரிசா வந்து எப்போ வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க, இஸ்லாத்துக்கு முன்னாடி தானே நல்ல விதமாக நடத்தினாங்க. இரக்கம் காட்டுறது, அந்த சலுகை காட்டுறது, இதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் ஊருக்கும் சேர்த்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த கவலையோட வெளிப்பாடு அல்லாஹ் தராசை இறக்கிட்டான். எது? குரான் மீசான் அப்படிங்கிறான்ல, இது என்ன தராசு? அது என்ன வானத்திலிருந்து முள்ளு வச்ச தராசா இறங்கிச்சு. இப்போ குரான் இது பேலன்ஸ் பண்றது எப்படி? உலகத்தின் செழிப்பான பகுதிகளையும் செழிப்பில்லாத பகுதிகளையும் எப்படி வழிநடத்துவது, இதை பேலன்ஸ் பண்றான்ல. அப்ப இங்க இருந்து ராஜஸ்தானை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அப்ப இங்க கிடைக்கிற பொருள் அங்க கிடைக்கிற பொருள் சமமா பங்கிடுவது எப்படி, இதுதான் அல்லாஹ் வந்து கத்துக் கொடுத்து அந்த மீசான் இறக்கி அந்த ஒரு சிஸ்டம் இறக்கி அதுல இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் விலக்கி. அதனாலதான் இருக்கிறதுல எங்க செலக்ட் பண்ண ஆளை இருக்கிறதுல பஞ்சமான பகுதியிலிருந்து செலக்ட் பண்ணோம். பஞ்சமான பகுதியை எப்படி செழிப்பான பகுதியா மாத்தினாங்க? இந்த மாதிரி அமெரிக்காவோட கள்ள கூட்டணி வச்சு மாத்தினாங்களா?
இந்த மாதிரி மாத்தல. கிஸ்ராட்டை வந்து அண்டர் டீலிங் பேசினாங்களா? நிரந்தரமா நான் இந்த ஏரியாவில் நான் இருந்துக்கிறேன், நான் உன்னை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அண்டர் டீலிங்லாம் பேசல, மாத்துனாங்க, புரட்டி காமிச்சாங்க. அதுதான் புரட்சி வரலாறு பொழந்து பார்க்குது அப்படிங்கிறாங்களே, சும்மா கிடையாது. அப்போ ரசூலா இந்த எல்லாம் வச்சு பார்த்து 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 தான் ஒரு கட்டத்துல தான் ரசூலா வந்து அல்லாஹ் செலக்ட் பண்றான். அந்த தீராத கவலை நமக்கு இருக்கணும். போய் ஒரு மௌத்துடைய வீட்டில் போவோம், சாதாரணமாக போயிட்டு அப்படியே மௌத்து வீட்டில் போயிட்டு ஜனாசால இருந்து அதில் ஜனாசாவை பின்தொடர்ந்து போவோம், எல்லாம் நல்ல விஷயம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கீராத் நன்மை கிடைக்கும், வந்துடுவோம். அந்த இடத்துல நமக்கு என்னென்ன சிந்தனை வரணும், ஒரு உயிர் போயிருக்கு, அந்த குடும்பம் எப்படி ரன் ஆகும், அதை தாண்டி யோசிக்கணுங்க. அப்படி யார் யோசிக்கிறானோ அவனுக்கு தான் இல்மு. எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி நாம வந்து சாப்பிட்டு நாம வந்து என்ஜாயாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு யாருடைய வலி உள்ளத்தில் இறக்கலன்னு வைங்க, ஒன்றும் கிடையாது. போதும் விட்டுருங்க, இன்ஷா அல்லாஹ். தொழுகை கிளையில் விட்டுறலாம், அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ்.